அந்த ஆறு உறைஞ்சிருக்கு இல்லையா, அதை போய் பார்க்கலாம் நம்ம. ரொம்ப அழகான வியூ, வாங்க காமிக்கிறேன். இந்த இடம் ஆழமாக இருக்கும், அதனால நிறைய யாட்டெலாம் கொண்டு வச்சுருப்பாங்க. ஓ, இந்த மரத்தை பாருங்கள், செம்ம இல்லை, சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு மரம் ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியுதா உங்களுக்கு? ஆனால் கீழே ஒட்டி இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டாக இருக்குது. ஆனால் சூப்பர் மரங்க, எவ்வளோ பழசாக இருப்பார், எத்தனை வயசு இருக்கும் பார்த்தீங்களா? இந்த ஆறு வந்து சேர்கிற இடம் உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் வழுக்கலாக இருக்குது, நான் பார்த்து நடக்கணும். கொஞ்சம் வழுக்கலாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம பார்த்து போகணும். ஒன்றும் இல்லை, ஆழம் இல்லை, இருந்தாலும் பயம்தான், உழுந்து கை கால் உடச்சிட்டோன்னா. அதோ பாருங்க, தெரியுதா? அந்த ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் உறைஞ்சிருக்கு பாருங்கள், தண்ணி உறைஞ்சிருக்கு. அங்கெல்லாம் யாட் நிற்குது பார்த்தீங்களா? இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல. இங்கெல்லாம் ஃபாரஸ்ட். தண்ணி வர சத்தம் கேட்குதா? அந்த வர்ற இடத்துல சரியாக தெரிய மாட்டேங்குது. அந்த அந்த லாஸ்டில் வருதுன்னு நினைக்கிறேன். வந்து அப்படியே கடலில் சேருது. நமக்கு மூமெண்ட்ஸே தெரிய மாட்டேங்குது உறைஞ்சிருக்கனால. வாங்க அப்படியே மேலே போய் பார்க்கலாம். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஸ்னோ உறைஞ்சு போயிருக்கிறத, ஸ்னோ இல்லை ஐஸாக இருக்கிறத, உறைஞ்சி இருக்கிறத பார்க்க முடியும். மேலே ஐஸ் கட்டிங்க இருக்குது பாருங்கள், தெரியுதா? அப்படியே ஸ்டில்லாக இருக்குது பாருங்கள் வாட்டர், மூமெண்ட்டே இல்லாமல். இன்னும் கொஞ்சம் காலையில் வந்திருந்தோம்னா, அதோ இங்கே தெரியுது பாருங்கள் கீழே அப்படியே ஐஸ். காலையில் வந்திருந்தோம்னா நல்லா அழகாக பார்த்துருக்கலாம். இந்த உறிஞ்சு போனதெல்லாம் பெருசாக இருந்திருக்கும், இப்போ கரைஞ்சிட்டு வருது.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பெஞ்ச் போட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. இந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே உட்காந்துட்டு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும்ல. இயற்கையோட அழகே அழகு.
முன்னாடியெல்லாம் வந்து காற்று அடிக்கும்போது தெரியும்.
இங்கே பாருங்கள், ஒரு மரம் எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது. ஸ்ப்ரிங்லேயோ சம்மர்லேயோ வரும்போது நல்லா இலைங்களோட பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ தடியாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கேயும் அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட ரிமைன்ஸ் இருக்குது. இங்கே பெஞ்சஸ்லாம் போட்டிருக்காங்க. அழகாக ஃபேமிலியோடு வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த மரம் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் வச்சு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த ம இந்த மரம் பாருங்கள், எவ்வளோ குண்டாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. என்னோட முழு கையை விரித்து வச்சாலும் இந்த மரம் அதை விட பெருசாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பெரிய மரம், அவ்வளோ வயசு இருக்கும் கண்டிப்பாக. ஹாய், எவ்வளோ பேரை பார்த்துருப்பாங்க இல்லைங்களா? இங்கெல்லாம் பாருங்கள், நமக்கு வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்கும். என்னடா காட்டுக்குள்ளே நடக்க வந்திருக்குமேன்னு பார்த்தாலும் டாய்லெட் இருக்கும். அப்போ தான் நம்ம ஊரை பத்திரமா பார்த்துக்க முடியும் இல்லையா? நீட்டாக அழகாக க்ளீனாக வச்சுக்க முடியும். இதெல்லாம் பிட் டாய்லெட்ஸு. ஃப்ளஷெல்லாம் இருக்காது, தண்ணியெல்லாம் இருக்காது. ஆக்சுவலாக இந்த பிட் டாய்லெட்டில் தண்ணி வசதி இருக்காது. நம்மளோட கழிவுகள் வந்து கீழே போயிடும். குழி தோண்டி வச்சுருப்பாங்க, அதை அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவாங்க. வாங்க போகலாம். பாருங்கள், நீட்டாக தானே இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி நம்ம இருக்க வேண்டியதுதான். இங்கேயும் பார்த்தீங்களா, மக்கள் எவ்வளோ பொறுப்போடு இருப்பாங்க. வெளியில் தூக்கி வீச மாட்டாங்க. அவங்களோட கார்பேஜை கொண்டு வந்து கார்பேஜ் பேக் கேன்ஸில் தான் போடுறாங்க. நமக்கு ஹேண்ட் சானிடைசர் இருக்குது, நமக்கு பேப்பர் டவல்ஸும் இங்கே இருக்குது. அழகாக ஓப்பன் பண்ணி இருந்துட்டு மூடி வச்சுட்டு நம்ம போயிடலாம். சூப்பர் இல்லைங்களா? பாருங்கள், இப்படியே நம்ம கீழே போனோம்னா இந்த இந்த போட்ஸ் எல்லாம் டாக் பண்ணுற இடம் தானே.
ஆ, சின்ன பையன்.
இந்த சின்ன போட்டெல்லாம் நிற்க வைக்கிற இடம் இருக்கும். இங்கே வந்து எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் போட் வச்சுருப்பாங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் ஆழமாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு. சூப்பர்ல. இவ்வளோதான். இது ஒரு குட்டியான ஒரு ட்ரெயில், இந்த கோலான் டாட் இன்லெட்டுன்றது.
தண்ணி பாருங்க எப்படி உறைஞ்சு போயிருக்குதுன்னு. நான் தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஐஸை மூமெண்ட்டே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, எல்லாம் ஐஸாக தான் இருக்குது. ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு பாட்டி தனியாக உட்காந்து ஏதோ கேட்டுட்ருக்காங்க ஆடியோ புக். அப்படியே நம்ம இதில் நடந்து போய் தண்ணியை பார்க்கலாம். சம்மரில் வந்தோம்னு வச்சுக்கோங்க, இதில் நம்மளால் ஜெல்லி ஃபிஷ்ஷு, ஸ்டார் ஃபிஷ்ஷு இதெல்லாம் பார்க்க முடியும். நான் சம்மரில் தான் வந்தேன், அப்போ அதில் இருந்தது. இப்போ இப்படி தண்ணி உறைஞ்சிருக்கிறனால நமக்கு ஒன்றுமே தெரியாது அங்கே என்ன இருக்குன்னு. வாங்க, இங்கே பாருங்க, லைஃப் ஜாக்கெட்லாம் வச்சுருக்காங்க குழந்தைங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா ஐஸு எப்படி உறைஞ்சிருக்கு. நான் ஒரு தடவை உங்களுக்கு சம்மரில் வீடியோ போடுறேன். அந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா இதில் நான் சொன்ன மாதிரி ஜெல்லி ஃபிஷ்ஷு, ஸ்டார் ஃபிஷ்ஷு எல்லாம் பார்க்க முடியும். இது வந்து பூச்சாட் கார்டன் இங்கே ஒரு இடம் இருக்குது. அதோட டிக்னி டாக் என்ட்ரன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த இதை இங்கே ஒருத்தர் போட்டில் வராரு பாருங்க. ஐஸாக இருக்கிறதுனால, ஃப்ரோஸாக இருக்கிறதுனால அவர் கஷ்டப்பட்டு வராரு. அதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா அந்த ஃப்ரோசனான அந்த இது. ஹாய், அந்த ஃப்ரோஸான தண்ணியை உடைச்சி ஒரு போட்டை இழுத்துட்டு வராரு.
இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? இந்த ஃப்ரோசன் இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஏதோ ஒரு ஃபிஷ் இருக்குது. ஃபிஷ்ஷாக ஏதோ ஒரு தண்ணி பூச்சி, தண்ணியில் வாழ்கிற ஒரு உயிரினம் இருக்குது. இந்த ஃப்ரோஸான இதுக்குள்ளேயே இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? அது என்னன்னு எனக்கு தெரியல, பட் அதுக்குள்ளேயே இருக்குது, என்னால் பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த தண்ணி. தண்ணி மேலே ஐஸ் ஐஸா. அங்கே பாருங்கள் ஒரு ஸ்குவிரில் வருது. ஃப்ரோ ஸ்குவிரில் இல்லை, அது வந்து ஆட்டர், ஆட்டர்னு சொல்லுவாங்க. தூரத்தில் நடந்து வராரு பாருங்கள் தண்ணி மேலே, ஃப்ரோசன் லேக் மேலே எவ்வளோ அழகாக நடந்து வராரு பாருங்கள், ஃபாஸ்ட்டாக. க்யூட்டாக இருக்குல்ல? ரொம்ப தூரத்தில் இருக்கார் அவர். இதோ கிட்ட வந்தால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு நான் ஃபுல்லாக காமிப்பேன். அந்த கட்டைங்களை அவர் பார்த்துட்ருக்காரு. அவர் பாருங்கள் தண்ணியில் விழுந்துட்டார். இப்போ தண்ணிக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு நிமிஷம் இருங்க. இந்த தண்ணி ரொம்ப ஃப்ரோசனாக இருக்குது, கேமரா உள்ளே போக மாட்டேங்குது. சரி நான் இங்கே இருந்து விடுறேன், இன்னொரு இடத்துல இருந்து விடுறேன். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரோசன் இதானதை தண்ணி மேலே கல்லுங்களை போட்டிருக்காங்க. அந்த கல்லெல்லாம் மிதக்குது பாருங்கள் மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட் இன்லெட்டை பார்த்துட்டோம். சூப்பராக இருந்தது இல்லைங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.